பாளையங்கோட்டை குலவணிகர்புரம் மகான் காதர் மீரா ஃபக்ருதீன் தர்கா நினைவு கந்தூரி விழா மற்றும் கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. காதர் அவுலியா பள்ளிவாசல் தலைவர் அல்ஹாஜ் MKM Syed Ahmed Kabir தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் ஹாஜி வரிசை முகைதீன், இணைச் செயலாளர் ஹாஜி அப்துல் கரீம், காதர் அவுலியா பள்ளிவாசல் செயலாளர் அல்ஹாஜி MK Mohammed Shafi, பொருளாளர் ஹாஜி முகமது உசேன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். காதர் அவுலியா பள்ளிவாசல் கமிட்டி உறுப்பினர் ஹாஜி உஸ்மானி அலி வாழ்த்துரை வழங்கினார். ஜங்ஷன் ஜும்மா பள்ளிவாசல் தலைவர் ஹாஜி நியமத்துல்லா, முகமது இஸ்மாயில் ஐடிஐ தாளாளர் நூருதீன், முதல்வர் அபுதாஹீர், பைம்பொழி நாகூர் மீரான், MOC பொருளாளர் ஆரிஃப் சுல்தான், அப்துல் ரஹ்மான் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் முகமது முத்து மீரான் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விழாவில் முகமது இஸ்மாயில் ஐடிஐயைச் சேர்ந்த 20 மாணவர்களுக்கு கல்வி உதவித் தொகையாக தலா 20,000 வீதம் மொத்தம் 4 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது.